பத்தொன்பது. தன்மேம்பாட்டுரையணி. இவ்வணியின் நூற்பா தான் தன் புகழ்வது தம் மேம்பாட்டு உரை. இவ்வணியின் வேறு பெயர் ஊக்கவணி. வடநூலார் இவ்வணியை ஊர்ஜட்சுவி என்ற பெயரால் அழைக்கிறார். இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது. இவ்வணியை தான் புறப்பொருள் வெண்பா மாலை நெடுமொழி கூறல், நெடுமொழி வஞ்சி அப்படிங்கிற பெயரால் அழைக்குது. இருபது. பரியாயவணி. இவ்வணியின் நூற்பா கருதியது கிளவாது அப்பொருள் தோன்ற பிறிது ஒன்று உரைப்பது பரியாயமே. இவ்வணியின் வேறு பெயர் பிறிதின் நவிற்சி. வடநூலார் இவ்வணியை பரியாயோக்தம் என்ற பெயரால் அழைக்கிறார். இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது. இருபத்தி ஒன்று. சமாயிதவணி. சமாயிதவணியின் நூற்பா முந்து தான் முயல் உருவும் தொழிற்பயன் பிறிது ஒன்று தந்ததா முடிப்பது சமாயிதம் ஆகும். இவ்வணியின் வேறு பெயர் துணை பேறு அணி. வடநூலார் இவ்வணியை சமாகிதம் என்ற பெயரால் அழைக்கிறார். இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது.